இந்த மாதிரி முடி வளரணுமா, அழகாக இருக்கணுமா, கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா முடி இல்லை அப்படின்றது ரொம்பவே சில பேருக்கு கஷ்டமான ஒரு செயலாக இருக்கும். எல்லாரும் மாதிரி நம்மளும் நிறைய பூ வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். பொதுவாகவே பெண்களுக்கு இருக்கிற இது ஒரு பிரச்சனை தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பொடுகு தொல்லை இருக்கா, எனி டைம் தலையில் கையை வச்சுட்டே இருக்கீங்களா, இது இனிமேல் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தலையில் வழுக்க விழுந்துருச்சா, ஐயையோ நாலு முடி கூட இல்லையே, எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்களே அப்படின்னு ஒரு கவலை இருக்கா, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அட ஆமாங்க, முடி வளர்றதுக்கு தாங்க இன்றைக்கி சிம்பிளான ஈஸியான மெத்தடை வச்சு நம்ம டிப்ஸ் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இது இந்த காலத்து முறை இல்லைங்க, அந்த காலத்து முறை. ஆனால் இப்போ வந்து இது அழிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மிளகு எடுத்திருக்கேங்க, ஒரு 2 ஏலக்காய் துண்டுகள் எடுத்திருக்கேன். இதை வச்சு தாங்க சிம்பிளாக நம்ம வந்து ஒரு டிப்ஸை ரெடி பண்ண போகிறோம். பொதுவாகவே ஏலக்காய்க்கு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. என்ன அப்படின்னா அது மருந்து குணமுள்ள ஒரு பொருள் அப்படின்றது, அதாவது சாரி மருத்துவ குணமுள்ள ஒரு பொருள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த ஏலக்காய்க்கு அப்படி என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஏலக்காயில் வந்து ரத்த ஓட்டத்தை தூண்டக்கூடிய சக்தி வந்து அதிகமாகவே இருக்குது. நம்ம வந்து முடி வளரணும் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி வந்து தலையில் வந்து இந்த ஏலக்காயை நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய வேர் பகுதியில் போய் இந்த சக்தி போய் இருந்து, அதாவது முடியை வந்து நல்லாவே ரத்த ஓட்டத்தை தூண்டி நல்லா முடி வளர்ச்சியை உருவாக்கும். அடுத்ததாக மிளகு எதுக்குன்னு கேட்குறீங்களா? மிளகு எதுக்கு அப்படின்னா நம்ம தலையில் இருக்க பொடுகு தொல்லை, பேன் தொல்லை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மிளகை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த தொல்லை வந்து இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. உண்மையாக தாங்க, நான் இது வரைக்கும் எந்த டிப்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் எடுத்து, அதாவது கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன், ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா இடிக்கல்ல வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிளகுத்தூள்லாம் வாங்க வேணாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற மிளகையே ப்ரிப்பேர் பண்ணலாம். அதாவது அதில் எதோ ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம ஹெல்த்துக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், அதாவது தலைக்கும் வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மிளகு வாங்கி டைரெக்டாகவே இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக வந்து நம்ம இடித்து வச்சுருக்க இந்த மிளகு தூளையும் இந்த ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னா நான் இப்போ ஆட் பண்ணது டீ தூள் தாங்க. டீ தூளை தான் இப்போ நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். டீ தூள் எதுக்குன்னு கேட்குறீங்களா? பொதுவாகவே டீ தூளில் என்ன இருக்குது அப்படின்னா நம்ம தலைக்கு வர்ற இளநரைகள் இருக்கு இல்லையா, அங்கங்கே ஒரு சில பேருக்கு இளநரைகள்லாம் வரும் இல்லையா, இந்த டீ தூளை ஆட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த நரைச்ச முடி எதுவுமே இல்லாமல் சூப்பராக ஹீரோ போல் ஜொலிப்பீங்கங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கிளாஸ் ஊற்றுனது இப்போ அரை கிளாஸ் ஆயிடுச்சு. நல்லா வற்றி வரணும். அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா அதுக்குள்ளே ஆட் ஆயிடணும். இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம், ஹீட் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு வடிகட்டியை வச்சு இதை வடித்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இதை ஒரு 2-3 நாள் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது 4 வயசில் இருந்து 100 வயசு வரைக்கும் கூட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட ரிசல்ட் நல்லாவே தெரியுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இதில் எல்லாமே இயற்கையான முறையில் தாங்க நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எந்த பொருளுமே ஆட் பண்ணலை. நீங்கள் பொதுவாகவே ஏலக்காயை வந்து ரத்தம் வந்து நம்ம உடம்புல கம்மியாக இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் அடிக்கடி காஃபி, டீ அல்லது காஃபிலாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் இடித்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது பிளட் இன்க்ரீஸ் ஆகுற பவர் வந்து இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. இதை வந்து நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஷாம்போ சீயக்காயோ யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் தலையை அலசி குளிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. என்னோடய குழந்தைக்கு இப்படி தான் முடி இல்லாமல் இருந்துச்சு. இந்த டிப்ஸை நான் வந்து இது வந்து நாட்டு வைத்தியர் சொன்னதுங்க. அந்த டிப்ஸை நான் இது வரைக்கும் சித்த மருத்துவத்தில் சொன்னது நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். கண்டிப்பாக குழந்தைக்கு நல்லாவே இருந்தது. அங்கங்கே சொட்டையாக இருந்தது கூட நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த டிப்ஸு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம இயற்கையான மூலிகை பொருட்களை வச்சு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காய்க்கு ரொம்பவே பவரானது, பவர் இருக்குது. அடுத்தது வந்து மிளகுக்கு வந்து பொடுகு தொல்லையை கண்ட்ரோல் பண்ணுற பவர் இருக்குது. இந்த டீ தூளுக்கு இளநரையை கண்ட்ரோல் பண்ணுற பவர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லிடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.